பனங்காட்டு படை கட்சி சார்பில் தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிப்பு. பனங்காட்டு படை கட்சி சார்பில் சட்டமன்ற தேர்தல் குறித்த செய்தியாளர் சந்திப்பு சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. அப்பொழுது கட்சியின் தலைவர் ராக்கெட் ராஜா மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஹரி நாடார் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். முதலில் பேசிய ஹரி நாடார், தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கேரளாவில் இரண்டு, புதுச்சேரியில் ஐந்து தொகுதிகளில் பனங்காட்டு படை கட்சி போட்டியிடுகிறது. இதில் ஹரி நாடார் ஆகிய நான் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிடுகிறேன். தேர்தல் அறிக்கை இரண்டு நாட்களில் வெளியிடப்படும். தேர்தலில் எல்லா கட்சியும் சாதியின் அடிப்படையில் தான் வேட்பாளர்களை நிறுத்துகின்றனர். ஆனால் அவர்களை வெற்றி பெற்ற பிறகு சமுதாய மக்களை மறந்து விடுகின்றனர். இதனால் நாங்களே தேர்தலில் இறங்கியுள்ளோம். பல்வேறு நாடார் அமைப்புகள் இருந்தாலும் அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அமைப்புகளோடு உடன்பட மாட்டோம். வெளிப்பார்வைக்கு ஆணவ கொலையாய் தெரியும் எல்லாம் ஆணவ கொலை அல்ல. ஜாதி விட்டு ஜாதி திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாடார் இடஒதுக்கீடு தொடர்பாக பின்னாட்களில் ஆலோசிப்போம். கடவுள் வேறாக இருந்தாலும் சமுதாயம் ஒன்றுதான். கிறிஸ்துவ நாடார்கள், இந்து நாடார்கள் குறித்து பாஜக அரசியல் லாபத்திற்காக பேசுகிறது என தெரிவித்தார்.
நாடார்களின் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜே ராக்கெட் ராஜா அவர்கள் ஏற்கனவே முதற்கட்டமாக ஐந்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி மற்றும் கேரளா போன்ற மூன்று மாநிலங்களுக்கு வேட்பாளர்களின் பட்டியலை, அதன் பெயர்களை தற்போது அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வேட்பாளர் பட்டியல். வேட்பாளர் பெயர் ஹரிநாடார், போட்டியிடும் தொகுதி ஆலங்குளம். பாலசிவனேசன் நாடார் போட்டியிடும் தொகுதி நாகர்கோவில். ஏ என் சதா நாடார் போட்டியிடும் தொகுதி பெருந்துறை. ஜே சேவியர் நாடார் போட்டியிடும் தொகுதி நாங்குநேரி. இம்மானுவேல் நாடார் போட்டியிடும் தொகுதி காங்கேயம். விஜயகுமார் நாடார் போட்டியிடும் தொகுதி குளச்சல். ஜெயக்குமார் நாடார் போட்டியிடும் தொகுதி ராதாபுரம். மகேந்திரகுமார் நாடார் போட்டியிடும் தொகுதி விளாத்திகுளம். ரவிசங்கர் நாடார் போட்டியிடும் தொகுதி கோவில்பட்டி. சிவ ஜி பாலா நாடார் போட்டியிடும் தொகுதி ஸ்ரீவைகுண்டம். பெருமாள் நாடார் போட்டியிடும் தொகுதி திருவாடனை. எஸ் கே சதீஷ் நாடார் போட்டியிடும் தொகுதி முதுகுளத்தூர். மிஸ்ரா நாடார் போட்டியிடும் தொகுதி ramanathapurm. வினோத் நாடார் போட்டியிடும் தொகுதி thirupur வடக்கு.
பாலகிருஷ்ண நாடார் போட்டியிடும் தொகுதி thirupur தெற்கு. ஜெகதீஷ் நாடார் போட்டியிடும் தொகுதி பல்லடம். அந்தோணி பிரேம் நாடார் போட்டியிடும் தொகுதி திருத்தணி. நவீன் என்ற அப்புக்குட்டி நாடார் போட்டியிடும் தொகுதி மொடக்குறிச்சி. தனபால் நாடார் போட்டியிடும் தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம். சிதம்பரம் நாடார் அரவக்குறிச்சி. சரவணன் நாடார் போட்டியிடும் தொகுதி ஓமலூர். பாக்கியலட்சுமி நாடார் போட்டியிடும் தொகுதி சங்ககிரி. பாலமுருகன் நாடார் போட்டியிடும் தொகுதி திருச்செங்கோடு. முத்து நாடார் போட்டியிடும் தொகுதி பெரம்பூர். மெர்லின் பாக்கியராஜ் நாடார் போட்டியிடும் தொகுதி வேடசந்தூர். நடே நரேன் நாடார் போட்டியிடும் தொகுதி வேளச்சேரி. சுதாகர் நாடார் போட்டியிடும் தொகுதி கிணத்துக்கடவு. செல்லக்கனி நாடார் போட்டியிடும் தொகுதி tenkasi. ஸ்டாலின் நாடார் போட்டியிடும் தொகுதி கடையநல்லூர். ஜான் பெனடிக்ஸ் நாடார் போட்டியிடும் தொகுதி கிள்ளியூர். குளோரி செல்வி போட்டியிடும் தொகுதி பத்மநாபபுரம். விஜயகுமார் நாடார் போட்டியிடும் தொகுதி விளவங்கோடு. ராஜபாண்டி நாடார் போட்டியிடும் தொகுதி சூலூர். விஜு ஆல்பின் நாடார் போட்டியிடும் தொகுதி சிங்காநல்லூர். ஆனந்த் நாடார் போட்டியிடும் தொகுதி பர்கூர். பாலசிங் நாடார் போட்டியிடும் தொகுதி covai வடக்கு. கணேசன் நாடார் போட்டியிடும் தொகுதி திருநெல்வேலி. சந்திரன் நாடார் போட்டியிடும் தொகுதி திருவொற்றியூர். காண்டீபன் நாடார் போட்டியிடும் தொகுதி ஆர்கே நகர். தாமரைக்கண்ணன் நாடார் போட்டியிடும் தொகுதி திருச்சுழி. டி சுந்தர் சிங் நாடார் போட்டியிடும் தொகுதி விருகம்பாக்கம். கற்குவேல் எஸ் ஆறுமுகம் நாடார் போட்டியிடும் தொகுதி திருச்செந்தூர். என் முருகன் நாடார் போட்டியிடும் தொகுதி பாளையங்கோட்டை. ஆரோக்கிய பிரபு நாடார் போட்டியிடும் தொகுதி அம்பாசமுத்திரம். ஆகிய ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு வேட்பாளர்கள் தமிழகத்திலும், பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலில் ஐந்து வேட்பாளர்கள். வேட்பாளர்களின் பெயர்: நடராஜன் நாடார், முதலியார்பேட்டை தொகுதி, பாண்டிச்சேரி சட்டமன்ற தொகுதி. ரமேஷ் நாடார், ராஜ்பவன். அசோக்குமார் நாடார், காலாப்பேட் தொகுதி. பாண்டியன் நாடார், திலாஸ்பேட் தொகுதி. கார்த்திக் நாடார், அரியாங்குப்பம் தொகுதி.
கேரளா சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்கள் இரண்டு பேர். சைன்ராஜ் நாடார் நேமம் சட்டமன்ற தொகுதி, ஸ்ரீ கலா நாடார் காட்டக்கடா சட்டமன்ற தொகுதி. மொத்தம் தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு வேட்பாளர்களும், பாண்டிச்சேரி மாநிலத்தில் ஐந்து வேட்பாளர்களும், கேரள மாநிலத்தில் இரண்டு வேட்பாளர்களையும் மொத்தம் ஐம்பத்தோரு வேட்பாளர்களை அண்ணன் ஜே ராக்கெட் ராஜா அவர்களின் முன்பாக அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவ்வளோதான்.
சார், தலைவர் போட்டியிடுறாங்களா?
சார் இருங்க, ஆணவ படுகொலையை தடுக்கிறதுக்கு தனி சட்டம் அமைக்கப்படணும் சொல்லியிருக்காங்க சார்.
சார், ராக்கெட் ராஜா சார், நீங்க போட்டியிடுறீங்களா?
காங்கிரஸ்
அதை வந்து சட்டம் வந் வந்தா வரவேற்கும் மனநிலையில இருக்கீங்களா பனங்காட்டு படை கட்சி?
கேள்வி கேட்கிறாரு.
இல்ல அதுக்கு என்ன கருத்து சொல்றீங்க?
இல்லை, மொதல் கொண்டு வரட்டுங்க, பார்ப்போம். எல்லாமே சொல்ல தானே செய்கிறாங்க, கொண்டு வரட்டும், அதுக்கு அப்புறம் என்னன்னு பார்த்துக்கணும், அவ்வளோதானே.
சட்டத்தை வரவேற்கிறீங்க.
வரட்டும், வந்தால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அவ்வளோதானே.
சார், பிசிஆர் அன்னைக்கு
மொதல் வரணும் இல்லை, எல்லாமே அடி அடிக்கால் மட்டும் நடுற மாதிரி தானே இருக்குது. சொல்கிறாங்க, எதுவுமே செயல்பாட்டுக்கு இருக்கா இல்லை. அவங்க ஆட்சிக்கு வரட்டும், வந்தால் செயல்படுதான்னு பார்த்துருவோம், அவ்வளோதானே. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம்.
சார், நீங்க எதுவும் கட்சி தே- தொகுதியில போட்டியிடுறீங்களா சார்?
இல்லைங்க, நிற்கிற மொத்த ஐம்பத்தி நாலு வேட்பாளருக்குமே நான் நிற்கிறதுக்கு சமந்தான். அதனால் எங்களுடைய பார்வை ஒட்டு மொத்தமாக தான் போகுது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
சார், இந்து இந்துத்துவ அமைப்பினர் வந்து அஹ், கிறிஸ்தவ நாடார்கள் வேற, இந்து நாடார்கள் வேற, அவங்க வந்து கிறிஸ்டின் ஆயிட்டாங்க, தேச விரோதி ஆயிட்டாங்க அப்படின்ற பிரச்சாரங்கள்லாம் செய்யறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் யாரை சொல்கிறா?
அர்ஜுன் சம்பத் சொல்றாரு, கிறிஸ்தவ நாடார்கள் வந்து தேச விரோத சக்திகள்.
ம் இல்லைங்க, அது வந்து அவர் ஒரு அமைப்பின் கீழே இறங்குறதுனால அதுலேயும் பிரித்து அவங்க பின்னாடி பலம் சேர்க்கிறதுக்காக இருக்கும். தென் மாவட்டங்கள்லாம் வந்தால் அந்த மாதிரி கிடையாது. இந்து நாடார் கிறிஸ்டின் நாடாருங்கிற மாற்றம்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அது வெளியிலேருந்து பார்க்குறது அவங்க ஒரு பிஜேபி தொடர்பில் இருப்பாங்க, ஒரு ஆர்எஸ்எஸ் தொடர்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பேக்கேஜ் வேணுங்கிறதுக்காக அது ஒரு மாற்று கருத்தை சொல்லுவாங்களே கொஞ்சம். அங்கே பிரிவினைங்கிறது கிடையாது. அங்கே சமுதாயம்னா எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். கடவுள் வேறாக இருந்தாலும் சமுதாயம் ஒன்று தான் எங்களுக்கு.
அதான் அதான் அது கிறிஸ்தவ நாடார்கள் ஒரு தேச விரோத சக்தியா மாறுறாங்க அப்படின்ற
kaniyakumari
இல்லை, அவங்க வந்து அவர் கிறிஸ்டின் இல்லைல்ல, அவர் ஹிந்து.
ஒரு கடுமையான விம- விமர்சனம்.
அப்போ அவங்க அதை அதை மையப்படுத்தி தானே சொல்ல முடியும். அது அவங்களுடைய அரசியலுக்காக அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
kaniyakumari நாடாளுமன்ற தே- தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
நாங்கள் முழுக்க முழுக்க சட்டமன்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அதனால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தலை.
யாருக்கா ஆதரவு இல்லை காங்கிரஸ்?
ஏன்னா அங்க நிக்கிறது ஒரு விஜய் வசந்த் காங்கிரஸ் சார்பா நிக்கிறாரு, அவரோட நாடாரு.
அதில் யாருக்குமே ஆதரவு இல்லை, அதில் யாருக்குமே இல்லை.
ஸோ அங்க வந்து நீங்க ஆதரிப்பீங்களா இல்ல எதிர்ப்பீங்களா?
விஜய் வசந்த் வந்து எனக்கு ஒரு தம்பி மாதிரி தான், அவர் மிக நெருக்கமானவர் ஒன்று. ஆனால் எங்களுடைய சமுதாயம் சேர்ந்த கட்சி நிலைப்பாடுன்னு வரச்சில நாங்கள் யாருக்கும் எந்த விஷயத்துலையும் ஆதரவு இல்லை, கண்டிப்பாக கிடையாது. வேறு
சார், இவ்வளவு நகையோட தான் பிரச்சாரத்துக்கு போவீங்களா?
இப்படி தானே போய்கிட்டு இருக்கேன். நேற்று மனு தாக்கலை இப்படி தானே போய் பண்ணியிருக்கிறேன். இந்தியா இந்தியாவில் முதன் முதலாக ஒரு நாலே கால் கிலோ தங்க நகையோட வேட்புமனு தாக்கல் செஞ்ச ஒரு வேட்பாளர் அப்படின்னா ஆலங்குளம் தொகுதியோட வேட்பாளர் ஹரிநாடார் தான்.
ஓகே,
ஓகே வேணா.
நன்றி.